முடிக்கக்கூடாது.
சித்திக்கு வந்தார் சித்தியார்.
ம் இப்போ நூற்றி எழுபத்தி ரெண்டு சிவஞானசித்தியார். முதல்ல சொன்னது சிவபிரகாசம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ஐக்கியவாதியின் கருத்து மறுப்பு. இதில் நூற்றி எழுபத்தி ஒன்று ஐக்கியவாதியின் கருத்தை சொல்லி மறுத்துட்டார். ஒரே பாட்டில் கருத்தை சொல்லி மறுத்துட்டார். அதை அங்கே ரெண்டு பாட்டில் சொல்லி மறுக்கிறார். சரியா? நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ரெண்டையும் வரிசையாக வைக்கிறார். ஏன்னா ரெண்டும் என்னது அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய செய்தி, செய்தி தொடர்ந்து வருவதனால ரெண்டு பாட்டை ஒட்டுக்கா வச்சிருக்கிறார். அப்படி வச்சிருக்காரா தனியாக வச்சிருக்கிறாரா? அப்படிதான் வச்சிருக்கிறார். சரியா? சரி பாருங்க. மாயையே ஆன்ம ஞான கிரியையை மறைத்து நிற்கும். தூய பரிதி தன்னை சுடர்முகில் மறைத்தார் போல போய் முகில் அகல சோதி புரிந்திடும் அதுவே போல காயமும் அகல ஞான தொழில் பிரகாசமாமே. பருதியை முகில் மறைப்ப பாயொளி பதுங்கினார் போல் உரு உயிர் மறைக்கின் ஞானக்கிரியைகள் ஒளிக்குமாறும் கருதிடும் இச்சா ஞான காரியம் காயம் பெற்றால் மறுவிடும் உயிர்க்கே காயம் வந்திடாவிடில் மறைப்பே. பதவுரை பாருங்க. தூய பருதி சுடர் தன்னை முகில் மறைத்தார் போல, இது ஓமை. தூய பருதி சுடர் தன்னை
ரெண்டு பாட்டும் பாசம்
பாசுபதர் மறுப்பு. நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி எழுபத்தி நாலு சார் நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு பாசுபதர் மறுப்பு. அதான் அந்த புத்தகத்திலே சைடில் எழுதி வச்சுக்கணும், அப்போ தான் நான் படிக்கும்போது தெரியும். தூய பருதி சுடர் தன்னை முகில் மறைத்தார் போல. தூயதாகிய பருதி, பருதி என்னது? சூரியன். சூரியனது ஒளியை மேகம் வேறு நின்று மறைத்தார் போல. சூரியன் இருக்கு, மேகம் என்னச்சு மோடம் போட்டுச்சுன்னு சொல்றோமா இல்லையா? மோடம் போட்டுச்சுன்னா என்னது? சூரியனை மேகம் மறைச்சிக்குது. அதான் இங்க மறைத்தார் போல மாயையே ஆன்ம ஞான கிரியையை மறைத்து நிற்கும். அப்ப இச்சையை வர வச்சுக்கணும். இச்சா ஞான கிரியையை மறைத்து நிற்கும். மாயையே உலகு உடல் கரணமாய் நின்றே ஆன்மாவின் இச்சா ஞான கிரியைகளை மறைத்தல் அமையுமென உடன்பாட்டானும். சரியா? அப்போ மாயை தான் என்ன செய்யுது? ஆன்மாவினுடைய அறிவு இச்சை செயல்களை மறைக்கிறது. எது போல? சூரியனை மேகம் மறைப்பது போல. சரி, அம்முகில் போய் அகல சோதி புரிந்திடும் அதுவே போல. கொஞ்ச நேரம் கழிச்சு காத்தடிக்குது. காத்தடிச்ச உடனே என்னாச்சு? மேகம் நெகுந்துக்குச்சு. நெகுந்த உடனே என்ன தெரியுது? சூரியன் நல்லா தெரியுது. அதுபோல அம்மேகம் நீங்க பருதி வெளிப்படுத வெளிப்பட்டு தோன்றுமா போல், தோன்றுமாறு போல் காயமும் அகல.
காயம்னு என்னது? தனு கரண புவன போகம் தான் எல்லாமே. காயம்னு நீங்கள் சொன்னாலும் உலகு உடல் கரணம் எல்லாம் தான். காயமும் அகல இச்சாஞான தொழில் பிரகாசமாமே. காயமாகிய மாயை நீங்க, காயமாகிய மாயை நீங்க அவ்விச்சாஞான கிரியையை பிரகாசித்தல் அமையுமென எதிர்மறையானும் இவ்வுவமையில் வைத்து அறியப்படும் என்றது பொருந்தாது. இப்போ உடன்பாட்டாலும் எதிர்மறையாலும் அவங்க தன் கருத்தை சொல்றாங்க. இந்த பாட்டு யாருடைய கருத்து? பாசுபதர் கருத்து. உடன்பாடு என்னது? சூரியன் வருது, மேகம் வந்து மறைக்குது, ஒளி வெளியே தெரியல, இது உடன்பாடு. அப்புறம் மேகம் நீங்குச்சு, ஒளி தெரிஞ்சிச்சு. அதுபோல இப்போ சூரியன் என்பது என்னது? சூரியன் எதிர்க்குவோமே, ஆன்மாவின் அறிவு இச்சை செயல். ஆன்மாவின் அறிவு இச்சை செயலுக்கு சூரியன் ஓமை. சரியா? மேகம் எதற்கு ஓமை? மாயை. ஆணவ மலம் கிடையாது, மாயை. இப்போ அறிவு இச்சை செயலை மாயை என்ற மேகம் வந்து மறைச்சிக்கிச்சு. இப்போ அறிவு இச்சை செயல் தெரியல. சரியா? கொஞ்ச நேரம் கழிச்சு காற்று அடித்த உடனே என்னாச்சு? மேகம் நீங்கிச்சு, மாயை நீங்கியது, உடம்பு நீங்கியது. இப்போ என்னாச்சு? சூரியன் நல்லா தெரியுது. அறிவிச்ச செயல்கள் விளங்கி தோன்றுகிறது. இது எதிர்மறை. மறைக்கும் போது மறைக்கிறது என்பது உடன்பாடு, நீங்குகிற போது தெரிகிறது என்பது எதிர்மறை. ரெண்டையும் சொல்லி இந்த பாட்டில் சொல்றார். அடுத்த பாட்டு இதற்கு விளக்கம், மறுப்பு. பாசுபதர் கருத்துக்கு மறுப்பு. பரிதியை முகில் மறைப்ப பாயொளி பதுங்கினார் போல், பருதியை மேகம் மறைப்ப பறவை ஒளி மறைந்தார் போல. இது அனுவாதம்னு பேர். அனுவாதம்னு என்னது? சொன்னதை மீண்டும் ஒரு முறை சொல்லி, அப்படின்னு சொன்னேன்னா, நீ அப்படி சொன்னீன்னா என்னது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது. இப்போ எப்பவுமே ஒருத்தர் ஒரு அவன் பேசுனதை திருப்பி சொல்லி சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அதை வலிமையாக மறுக்க போகிறாருன்னு அர்த்தம். ஏன்னா அவன் அப்படியே சொன்னா நான் அப்படி சொல்லலைங்கன்றான். இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுங்க, காசு கொடுத்தா தாயா தருவேன் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுங்க. உடனே நீங்கள் பதில் சொல்லாமல் காசு கொடுத்தா தான் தருவேன், ஆமாம், அப்போ என்னாச்சு?
அனுவாதம்.
அவன் சொன்னதை ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணுறது. அதுக்கப்புறம் தான் இவர் என்ன செய்கிறது, அதுக்கு ஏதோ ஒரு மறு மறுப்பு சொல்கிறார், ஏதோ ஒன்று சொல்கிறார். அப்போ அவர் சொன்னதை இன்னொரு முறை சொல்கிறது என்னது?
அனுவாதம்.
உறுதி. அந்த செய்தியை என்ன செய்கிறது? கன்ஃபார்ம் பண்ணுறது. சரியா? அதான் இங்கே சொல்கிறார். பருதியை முகில் மறைப்ப பாயொளி பதுங்கினார் போல, பருதியை மேகம் மறைப்ப பறவை ஒளி மறைத்தார் போல. அவன் சொன்னதையே திருப்பி சொல்றாரு. சரியா? சூரியனை மேகம் மறைப்பது போல ஆன்மாவின் அறிவிச்சு செயல்களை எது மறைக்கும்?
மாயை மறைக்கும். உருமறைக்கில் உயிர் இச்சாஞான கிரியைகள் ஒழிக்குமாறும். உருவாகிய மாயை மறைப்ப ஆன்மாவின் இச்சாஞான கிரியைகள் ஒளிதலாகிய உடன்பாட்டாலும். சரியா? அப்படி இது வரைக்கும் சொன்னது என்ன செய்யறாரு? அனுவாதம் பண்றார். கருதிடும் இச்சாஞான காரியம், இதுதான் கருத்து. முதல்ல சொன்னது என்னது? அனுவாதம். ஏன்னா ஒரே இதை திரும்ப திரும்ப படிக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்லும்போது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி போய் படிக்கும் போத அதையே என்னங்க அதுலேயும் அதே சொன்னார், இங்கேயும் இதே சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்னு தெரியாது. அதனால இந்த ரெண்டு பேரும் என்னது? அனுவாதம். இப்பதான் மறுப்பு சொல்றார். என்னது? கருதிடும் இச்சாஞான காரியம், கருதுகின்ற இச்சாஞான கிரியைகள் காயம் பெற்றால், மாயா தனுவை பெற்றால் மறுவிடும் உயிர்க்கு விளங்கிடும் ஆன்மாவிற்கு. அப்படி நீ சொல்றது தப்பியா? காயம் பெற்றால்தான், உடம்பு வந்தாதான் இச்சாஞான கிரியைகள் ஆன்மாவுக்கு விளங்கும். சரியா? நீ முதல்ல என்ன சொல்ற? காயம் வந்தாதான் மறைக்கும்னு சொல்ற, அது பொருந்தாது. காயம் வந்தாதான், உடம்பு வந்தாதான் அறிவிச்ச செயல்கள் எல்லாம் விளங்கும். காயம் பெற்றால் கருதும் இச்சாஞான காரியம் விளங்கும் ஆன்மாவிற்கு, ஆன்மாவிற்கு விளங்கிடும். காயம் வந்துடாவிடில் மறைப்பே. காயம் வந்துடாவிடில், காயமாகி உடம்பு வரலனா அம்மாயா தனு என்றேல் மறைத்தலாகிய எதிர்மறையால் வைத்து அறியப்படும் யோ ஓமை ஈண்டைக்கு ஏழாது என்க. அப்ப நீ என்ன சொல்ற? காயம் வந்தா மறைக்கும்னு சொல்ற, காயம் போயிட்டா அறிவு விளங்குன்னு சொல்ற. அது ரெண்டும் நீ என்ன சொல்ற? தப்பா தலைகளா சொல்ற. காயம் போனா அறிவு விளங்காது, காயம் இருந்தாதான் அறிவு விளங்கும்.
இதுவும் உடன்பாடு, இதுலயும் எதிர்மறையா.
ஆமா, அவன் எதை உடன்பாடா சொன்னானோ அது எதிர்மறை, அவன் எதை எதிர்மறையா சொன்னானோ அது உடன்பாடு. சரியா? நீ சொன்னது எல்லாம் சரிதான், அப்படியே தலைகளா போட்டுக்கோ. என்னது? காயம் வந்தா அறிவு விளங்கும், காயம் வரலன்னா அறிவு விளங்காது. அதுக்கு உதாரணம் என்னது? நம்ம கேட்குற பாடம்தான். கருவிகளோடு கூடினால் தொண்ணூத்தாறு கருவி கூடினாதான் ஏதோ கேட்ட மாதிரி இருக்கு சார், ஏதோ கேட்ட மாதிரி இருக்குது. அவரு பாட்டுக்கு கிளம்பிட்டாருன்னா அவத்தை, என்ன அவத்தை? கேவல அவத்தை, கீழால் அவத்தை, மேலால் அவத்தை, இதெல்லாம் வந்து என்ன இருக்கு? கேட்குற மாதிரியே தான் இருக்கு, புரியிற மாதிரியே தான் இருக்கு. ஆனால் கேட்ட மாதிரியும் தெரியல, புரிஞ்ச மாதிரியும் தெரியல. காயம் இருந்தே இந்த லட்சணம்.
காயம் இருந்தே எப்படி இருக்கு? அப்படி இருக்கு இல்லையா? இதுக்கு அடுத்த கேள்வி கேட்டு பார்க்கலாம். இப்போ காயம் இருந்தால் நல்லா விளங்குமா அப்படின்னா காயம் இருந்தாலும் நல்லா விளங்காது. அதுலேயும் என்ன கருவி கூடுதலும் குறைதலும் உண்டு. தொண்ணூத்தாறு பேர் வந்து புருவ நடுவில் உக்காந்தானாதான் இவன் சொல்லு இப்போ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு உட்காருவான். இல்லைன்னா என்ன செய்வான்? அப்படி தான் கேட்பான் இல்லையா? எனவே அது எதிர்மறையாலும் காண்க. சரி, பொழிப்புரை பாருங்க. மாயை உலக உடல் கரணமாய் வேறு நின்று உயிரை மறைத்தலை மறைத்தலை என்பது உடன்பாட்டானும் எதிர்மறையாயினும் பரிதி முகிழ்மறை பரிதி முகிழ் ஓமையால் வைத்து அறியப்படும் என்றது பொருந்தாது. நீ சொன்ன ஓமை பொருந்தாதியா? அது எப்படி பொருந்தும்? மேகம் போல் மாயை மறைக்குமாயின், மேகம் போல் மாயை மறைக்குமாயின் மறைத்தலாகிய காரியம் பரிதியின் மேல் நிகழ்தல் உயிரின்கண் நிகழ்தல் வேண்டும். அகுது ஈண்டு இல்லை என்பது உடன்பா உடன்பாட்டினாலும் எதிர்மறையானும் வைத்து அறியப்படுதலால் இவ்வுண்மை ஈண்டைக்கு இயலாது. அப்போ மாயை மறைக்குதுன்னு சொன்னா மாயை எதை மறைக்குதுன்னா நம்ம கண்ணை தான் மறைக்குது. எதை மறைக்கல? சூரியனை மறைக்கல. சூரியன் அது அப்படியே தான் இருக்கு. சூரியன் ஒளி குறைவதும் இல்லை கூடுவதும் இல்லை. மேகம் வந்தாலும் சரி வராட்டியும் சரி அது எப்படி இருக்கு? அது ஏதாவது குறைஞ்சிருதா? அது அப்படியே தான் இருக்கு. இங்க எதை மறைக்குது? நம்ம கண்ணை தான் மறைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நீ இப்போ சூரியனை எதுக்கு ஓமை சொல்ற? ஆன்மாவின் அறிவுக்கு ஓமை சொன்னீங்கன்னா மாயை மறைச்சாலும் மறைக்காட்டி அறிவு எப்படி இருக்கணும்? நல்லா பிரகாசமாக தான் இருக்கணும். அப்படியா இருக்குது? ஓமையே தப்புன்ட்டார். நீ சொல்ற ஓமையே தப்பு, ஈண்டு ஏழாது, ஓமையே பொருந்தாது. சரி, நூற்றி எழுபத்தி நாலு பாருங்க. போதகாரியம் மறைத்து நின்றது புகழமகலம் கான் ஓதலால் குணமுமாக உயிரினுள் விரவலாலே காதலால் அவித்தை சிந்த தரும் களையாதி மாயை ஆதலால் இரண்டும் சோதி இருளென வேறாமன்றே. இப்போ அவன் கருத்தை யார் மறைக்கிறா மறுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இங்கே யார் மறுக்கிறா? பாடானவாத சைவர். இப்போ சைவ சித்தாந்தி மறைக்கல, ஐக்கியவாதியின் கருத்தையும் பாட பாசுபதருடைய கருத்தையும் யார் ம மறுக்கிறா? பாடானவாத சைவர் மறுக்கிறார். சரியா? அவர் எப்படி மறைக்க? உயிரினுள் விரவலாலே குணமுமாக ஓதலாம். உயிரினுள் விரவலாலே குணமுமாக ஓதலாம். ஆணவ மலம் உயிரோடு எப்படி இருக்கிறது? உயிர் அறிவை விரவி நிற்கிறது, உயிரோடு அப்படியே கலந்து நிற்குது. ஆணவ மலம் உயிரோட கலந்து நிற்குது. எனவே அதை என்ன செய்யலாம்? ஆன்மாவின் குணம்னு சொல்லலாம்.
ஆன்மாவின் குணம். ஆணவ மலம் ஆன்மாவின் குணம் என்று சொல்லலாம். சொல்றது யாரு? பாடானவாத சைவர். பாடானவாத சைவர். உயிரினுள் விரவலாலே குணமுமாக ஓதலாம். குணமுமாக எதை ஓதலாம்? ஆணவ மலத்தை ஓதலாம். நீ ஆணவ மலம் இல்லைன்னு சொல்ற தப்புயா? ஆணவ மலம் என்ற ஒன்று உண்டு, அது ஆன்மாவின் குணம்னா ஆன்மாவினுடைய குணம். பாருங்க, அல்லதுவும் மலத்தானாகிய அஞ்ஞானம் முகிலாளாகிய மறைவு போல் அன்றி. நீ சொல்ற ஓம பொருந்தாது. இது என்னது? மலத்தாலாகிய அஞ்ஞானம் முகிலாலான மறைவு போல்வதன்றி. நீ ஓம சொன்ன இது சூரியன் மேகம். சூரியன் தனியா நிக்குது, மேகம் தனியா நிக்குது. சூரியனுக்கும் மேகமும் எப்படி தனித்தனியா நிக்குது? அப்படியெல்லாம் இல்லை. இது எப்படி இருக்குது? அறிவுக்கு அறிவா நிக்குது. அறிவுக்குள்ளேயே எது இருக்கு? ஆணவ மலம் இருக்குது. ஆணவ மலத்தை நீ அறிவுக்கு வேற பார்க்க கூடாது. நீ சொல்ற ஓமை எப்படி சொல்ற? சூரியன் மேகம்னு வே இது வேற அது வேறன்னு சொல்ற. அப்படியெல்லாம் இல்லை.